இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட, ஒன்றிய கழக, நகர கழக பொறுப்பாளர்கள் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகம் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். தியாகியாருக்கு வீர வணக்கம் செலுத்த வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய செந்தமிழன் தமிழின போராளி மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களை திணிக்கப்பட்டார்கள் என்று பொது மேடையிலே பொதுக்கூட்டம் நடத்திய உங்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். உலக தேவேந்திரன் சார்பாகவும் தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அவரோடு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சாட்டை துரைமுருகன் அவர்களையும் அவர்களோடு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர் கழக பொறுப்பாளர்கள், பரமக்குடி பொறுப்பாளர்கள், ராமநாதபுரம் மாவட்ட பொறுப்பாளர்கள் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என அன்போடு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழர் எங்கள் ஐயா, தமிழர் எங்கள் ஐயா, இம்மானுவேல் சேகரனாருக்கு, இம்மானுவேல் சேகரனாருக்கு. வீர வணக்கம், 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 வீர வணக்கம். நாம் தமிழர் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். தமிழ் தேசியம் வெல்லட்டும், தமிழ் தேசியம் வெல்லட்டும். உடையட்டும், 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 உடையட்டும். மத்திய விலங்கு உடையட்டும், மத்திய விலங்கு உடையட்டும். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
பிறப்பின் அடிப்படையிலே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பாகுபாடு பாராட்டுகிற வேதம் கற்பிக்கிற அந்த இழிநிலையை போக்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதிய இழிவை உடைத்தெறிய போராடாமல் இருப்பதை விட செத்து ஒழிவதே மேலானது.
தமிழ் சமூகத்தில் ஒருவன் தாழ்ந்தவன் ஒருவன் உயர்ந்தவன் என்று கருதுவது என்பதே மிகப்பெரிய பேர் இழிவு. தமிழன் பெருமைக்குரியவன். காரணம், அவன் தமிழ் குடியில் பிறந்ததனாலேயே அவன் பெருமைக்குரியவன் என்கிறார் புரட்சி பாரதி. நான் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன் என்றால் அங்கே சக மனிதன் தாழவில்லை, என் தமிழ் தாழ்கிறது, தமிழ் பேரினம் தாழ்கிறது என்பதுதான் தமிழ் தேசிய இனப்பிள்ளைகள் எங்களினுடைய நோக்கம், கோட்பாடு. இதனால் சக மனிதனை தாழ்த்தி வீழ்த்தி சுகம் காண்பது என்பது மானிட குலத்திற்கு பிடித்திருக்கிற மன நோய் என்றுதான் கருத வேண்டும். அவர் ரத்த துளி இந்த நிலத்திலே சிந்தப்பட்டது. அதே கனவை தொடர்ந்து சுமந்து எங்கள் பயணத்தை சென்று சென்று நிறைவேற்றி.